ஹாய் நண்பர்களே, கொஞ்சம் பாருங்கள், லைட் இல்லாமல் இருக்குது. ஹாய், இங்கே லைட் ஸ்டார்ட் பண்ணுது, மற்ற சைடுக்கு போவோம். கொஞ்சம் பாருங்கள். Okay, yeah super. Hi உறவுகளே, வாங்க பேசலாம். நிறைய நண்பர்களை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கிறோம். நிறைய நண்பர்கள் இல்லாத ஒரு உறவு உறவே இல்லை நிச்சயமாக. Subscribe to my channel, yeah super, thanks. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹெல்ப்பும் நீங்கள் பண்ணணும். என்ன ஹெல்ப்புன்னு சொன்னால், ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து நான் இப்போ பின் பண்ணுற சேனல் இருக்குது. Our second channel travel nature. இந்த சேனலையும் வந்து கட்டாயமாக நில்லுங்க வரேன். ஓகே ஓகே நண்பரே, ஓகே பின் பண்ணியிருக்கிறேன். அந்த சேனலுக்கும் உங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி தாங்க நண்பர்கள். உங்களோட ஆதரவு எப்போவுமே எனக்கு தேவையாக இருக்குது. நிறைய ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸ்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீம் வந்து நான் அதெல்லாம் கூடுதலாக பண்ணுறதுக்கு இருக்கிறேன். அதில் வந்து 1401 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
பார்க்கலாம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களான்றதை நான் இப்போவே லைவ்லேயே பார்த்து லைவ் சப்ஸ்கிரைபர்லேயே நான் உங்களால் காட்ட முடியும். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன். அந்த சேனலில் 1401 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. என்ன 1400 சப்ஸ்கிரைபர் இருந்தால் லைவ் போடுறதுக்கெல்லாம் அந்தளவுக்கு ரீச்சிங்கே ஆகுதில்லை. 5 பேர் 6 பேர் தான் வராங்க. அதால் ஒரு நிறைய இடங்களில் வந்து லைவ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு பிரயோசனமே இருக்காது, நிறைய பேருக்கு பார்க்கக்கூடியதாக இருக்காது. அதால் நண்பர்களே, யார் இது? என்ன திருப்புவனம் கருப்புசாமியின் தெனாவட்டான ஆளு. யா வணக்கம் ப்ரோ. அந்த பேரையே வாசிக்க லென்த்தாக இருந்துச்சு, சாரி ப்ரோ. திருப்புவனம், நீங்கள் இந்தியாவா ப்ரோ? Super bro, super. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் thanks நண்பர்களே. அப்புறமா பின் பண்ணியிருக்கிற லிங்க் வந்து என் ட்ராவல்குரிய சேனலை நான் தொடங்கி வச்சுருக்கிறேன். அந்த சேனலில் வந்து கனகாலமாக நான் யூஸ் பண்ணாமல் இருந்ததால் நேச்சர் வீடியோஸ் சம்மந்தமாக போகிற Madurai super bro, Madurai super super place. அப்புறமா அந்த பின் பண்ணியிருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி கட்டாயமாக எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு எப்படி ஆதரவு தாரீங்களோ அதே மாதிரி அந்த குட்டி சேனலுக்கும் ஆதரவு தாங்க. வெறும் 1401 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ கூட லைவாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு இன்றைக்கே லைவ்லேயே காட்டும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்கன்னு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிறைய நண்பர்களை நாங்கள் தேடுறோம். நிறைய லைவ் நேச்சர் வீடியோக்களெல்லாம் வந்து அந்த சேனலினூடாக இனிமேல் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். இலங்கையில் நிறைய இடங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த வீடியோக்குள்ளே தான் நிறைய பேர் போடுவாங்க. நாங்கள் அப்படி போடாமல் லைவ்லேயே காட்ட போகிறோம் Srilanka வை. உங்கள் பெயர்? என் பேர் ப்ரோ தப்சீர். உங்கள் பேர் என்ன ப்ரோ? சொல்லுங்கள் ப்ரோ. இந்தியா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். Srilanka மாதிரி அழகான நாடு தான் இந்தியாவும். என்ன பெரிய நாடு, அதால் தூரமாக சுற்றி பார்க்கணும். Srilanka சின்ன நாடு, அதால் சுருக்கமாகவே சுற்றி பார்த்துடலாம். அதால் திரும்புகிற பக்கமெல்லாம் அழகாக இருக்கும் Srilanka. இந்தியா தேடி தேடி பார்க்கணும். Thiruvannapuram Karuppusamy. Yeah okay okay okay, super super. Thiruvannapuram Tamil Nadu என்ன? Okay bro, okay super bro. Subscribe பண்ணி நேரலையில் இணைந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்புறமா மறக்காதீங்க, பின் பண்ணியிருக்கிற சேனலை இன்னும் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண இல்லை தெரியுது. 1401 சப்ஸ்கிரைபரோடு மட்டும்தான் நான் இருக்கிறேன். நான் அனுப்பிக்கிற பின் பண்ண லிங்க்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. பார்க்கலாம், நண்பர்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய, நேச்சர் சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய, எக்ஸ்பெரிமெண்டான வீடியோக்கள் நிறைய நான் லைவ்லேயே தரதுக்கு காத்திருக்கிறேன். உங்களோட ஆதரவை தான் எதிர்பார்க்குறேன். என்ன லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியுதுன்றது காரணம் அதில். Bommu Raja B super, thanks bro, thanks bro. Bommu Raja, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க பொம்மு ராஜா? சொல்லுங்கள், வாங்க பேசலாம்.
அப்புறமா பின் பண்ணிக்கிற சேனலை மறந்துடாதீங்க, அதுக்கு தான் பின் பண்ணியிருக்கிறேன். லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தந்துடுங்க, பெரிய உதவியாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடிகிறதில்லை. அதில் ஒரு 10 பேருக்கு மேலே வராங்க இல்லை, ஏன்னா சப்ஸ்கிரைபர் இல்லாததால் அது லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியுது இல்லை. எனக்கு நிறையவே நேச்சர் வீடியோக்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன். நிறைய நான் பார்க்குற நல்ல விஷயங்கள், அழகான விஷயங்களை உங்களோடையும் ஷேர் பண்ணுறதுக்கு தான் ஆசைப்பட்றேன் நண்பர்களே. நான் லைவில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், வரல, யாருமே பண்ணலை. பொம்மு ராஜா நீங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். லிங்கை கிளிக் பண்ணி போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்ப்போம். பொம்மு ராஜாவோட இங்கே பாருங்கள், 1401 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது எனக்கு. நான் இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது? நிறைய நண்பர்கள் உங்களோட ஆதரவை தான் நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா இங்கே காட்டும், பார்த்துடலாம் எத்தனை நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு தாரீங்கன்னு. நிச்சயமாக பார்ப்போம் நண்பர்கள் இணைந்திருக்கிறீங்களான்னு. சூப்பர் பொம்மு ராஜா, நீங்கள் எந்த இடம் ப்ரோ? எங்கே நிறைய பேர் வாரீங்க, பேசுகிறீங்க, இல்லை ஓடிடுறீங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியதில்லை. வராங்க ஓடிடுறாங்களே, நம்மளோட மூஞ்சி பிடிக்கலையோ என்னவோ. மூஞ்சி வடிவாக இருந்தால் தான் பேசுவாங்களோ ஒரு வேளை. கடனாக ஐயா வாங்க முடியும், ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு அம்புட்டு தான், என்ன பண்ணுறது, அம்புட்டு தான் இருக்குது இந்த மூஞ்சியில். இவ்வளோ தான் பேச முடியும், பார்க்க முடியும். இதற்கு மேலே எங்கே அழகுபடுத்துறது? இதே பொம்பளை புள்ளையாக இருந்தால் மலை மலண்டு லைக் பண்ணுவாங்க, தம்சம் பண்ணுவாங்க. நிறைய நண்பர்களை காணவில்லை. வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கோம், வாட்ஸ்அப்லேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, ஓகே நான் ப்ரேயருக்கு போகணும், போயிட்டு அப்புறமா பேசுகிறேன். Okay bye.
யா கொடி கேமிங், ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோதர். யா சூப்பர் கொடி கேமிங். பார்த்தீங்களா, என் நண்பர்கள் வந்துட்டாங்க என்னை தேடி. யா என் நண்பர்களை காணையிலன்னு நினச்சிட்டு இருந்தேன், வந்துட்டீங்க. எஸ் நண்பர்களே, பின் பண்ணியிருக்கிற லிங்க் வந்து என்னோடய ட்ராவல் சேனல், நான் அதையும் சொல்லியிருந்தேன். அதை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் பேருக்கு போயிட்டு வந்து அவங்க கூட எல்லாரோடையும் நேரலையில் வந்துக்கிறேன். அதில் 1401 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. பாருங்கள், கொடி கேமிங். அந்த பின் பண்ணியிருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி போய் நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்களை வந்து நான் இனி அதில் தான் அதிகமாக தாரத்துக்கு காத்திருக்கிறேன். கொடி நண்பர், கொடி gaming brother. Okay brother, okay brother, ப்ரேயருக்கு time ஆகுது, நான் போயிட்டு அப்புறமா நேரலைக்கு வாரேன். ஒரு 30 மினிட்ஸில் வருவேன் நேரலைக்கு. Okay choose. நான் வந்து பார்க்கும்போது 1402 சப்ஸ்கிரைபராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணினா அது கொடி கேமிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Sure, I think Kodi gaming, you are my best friend. Okay, link போட்டிருக்கிறேன், கட் பண்ண போகிறேன். லிங்கை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. லிங்கை கிளிக் பண்ணி போங்க. லைவை கட் பண்ண போகிறேன். Okay bro.